சுமார் எட்நூறுலேருந்து ஆயிரம் வருடங்கள் வரலாறு கொண்ட பாண்டிச்சேரி எம்ஜி ரோட்டில் இருக்கக்கூடிய VaradarajaPerumal கோயிலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. திராவிட கலை கட்டிடத்திலே தோன்றிய இந்த கோவில் பிரெஞ்சு ரூல் பண்ணுற அப்போவே பாண்டிச்சேரியோட ஒரு முக்கிய ஆன்மீக தலமாக இருந்தது அப்படின்றது சொல்கிறாங்க. இங்கே மெயின் காடாக VaradarajaPerumal நிமிர்ந்து நிற்கிற மாதிரி அஞ்சடி உயரத்தில் காட்சியளிக்கிறார் மூலவராக. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பெருந்தேவி தாயார் வந்து அவங்களுக்காக தனியாக ஒரு சன்னதியும் இருப்பது வந்து கோவிலுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பு தருது. இந்த கோயில் எம்ஜி ரோட்டில் நெடுஞ்சாலத்தில் சென்ட்ரலே க்ரௌடாக இருந்தாலுமே இந்த கோவிலுக்குள்ளே எப்பயுமே சத்தமே இல்லாமல் அமைதியான ஒரு சூழ்நிலையை நிலவுது. டிவைன் காம் காம்னஸ் ஃபீல் தான் இருக்குது. இந்த கோவிலில் உள்ள அஞ்சு கோபுரங்களையும் ஒரே நேரத்தில் Darisanam செய்யறதுக்கு ஒரு இடமும் ஒரு அழகிய குளமும் அமைஞ்சிருக்கிறது. இந்த கோவிலுக்கு மேலும் அழகு கூட்டுறது சிறப்பாகவும் அமைஞ்சிருக்கு. இங்கே திருவிழா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி பிரம்மோற்சவம் மிகவும் கிராண்டாக இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. டெய்லியும் காலை ஆறு மணிக்கு கோவிலை திறந்துடுறாங்க. நேரம் கிடைச்சா ஒரு தடவை போயிட்டு கண்டிப்பாக இந்த பழமையான கோவிலுக்கு போயிட்டு பெருமாளை ஆசையை கிடைக்கட்டும். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. Thanks for வாட்சிங்.